நேற்று நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து நம்மளை பிஸியாக வச்சுக்கணும், அப்போ தான் தேவையில்லாத எண்ணங்கள் எதுவும் மனசுக்குள்ளே வராமல் நம்ம கவலைப்படாமல் இருப்போம் அப்படின்னு. இது வந்து சும்மா ஒரு போஸ்ட்டுக்காக போடலைங்க, என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் இது. நான் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கும்போது ஃபஸ்ட்டு நான் நினச்சது கண்டிப்பாக ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க நான் போகிறதில்ல. நிறைய டைம் ஃப்ரீயாக இருக்கும்போது தேவையில்லாத எண்ணங்கள் நமக்குள்ளேயே வந்துட்டே இருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணணும்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு சேனலில் போய் ஆங்கரிங் ஜாயின் பண்ணேன், கேம்பரிங்காக ஜாயின் பண்ணேன். எனக்கு வந்து ஒரு ப்ரோக்ராம் ரெண்டு ப்ரோக்ராம் இருக்கும். நானே வாலண்டரியாக கேட்பேன், எனக்கு வந்து இன்னொரு ப்ரோக்ராம் இருந்தால் கூட கொடுங்க. ஸோ வீட்டுக்கு போயிட்டா கூட திருப்பி கால் பண்ணாங்கன்னா கிளம்பி வருவேன். அப்போ என்கிட்ட வந்து ஒரு டூ வீலர் கூட கிடையாது, எனக்கு பைக்கே ஓட்ட தெரியாது. அப்போ இப்போ நான் காரே ஓட்டுறேன், அப்போ எனக்கு பைக் கூட ஓட்ட தெரியாது. ரெண்டு பஸ் ஏறி கூட பரவாயில்ல, வேலை கொடுத்தா போதும் அப்படின்னு வந்து எவ்வளோ வேலை கொடுத்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு நான் பண்ணுவேன். ஸோ காரணம் என்னன்னா, ஃபுல் டே நம்ம வந்து பிஸியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நம்ம மனசும் சரி மூளையும் சரி தேவையில்லாமல் எதுவுமே வந்து யோசிக்காது அப்படின்னு. அது இப்போ வரைக்கும் கண்டினியூ பண்ணுறேன். இன்னைக்கு நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு 10க்கு 10 இடத்துல தான் என்னோட இன்ஸ்டியூட் நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு வந்து makeup, tailoring, aari, beautician, mehndi, etcetera etcetera என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஷெட்யூல் பண்ணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நான் ஷெட்யூல் பண்ணுறேன், காலையிலேருந்து தூங்குற வரைக்கும். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இல்லை. காரணம் என்னன்னா, எனக்கு வேலை செய்யறதுல வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சும்மா இருந்தால் தான் எனக்கு பிரச்சனையே வருது. அதனாலேயே முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பிஸியாவே இருக்கணும்னு நினைப்பேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் கடவுள் எவ்வளோ நாள் வரைக்கும் என்னால் வந்து எனக்கு வேலை செய்ய முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் வச்சிருக்காரோ அது வரைக்கும் நான் இப்படியே இருக்க தான் ஆசைப்படுறேன். ஸோ அதனாலேயே நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள எதையாவது போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாவது எண்ணம் வந்துக்கிட்டே இருக்குது, உங்களை யாரோ டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து பிஸியாக வச்சுக்கோங்க, இன்வால்வ் பண்ணிக்கோங்க. அப்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரச்சனையெல்லாம் நினைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து டைமே இருக்காது. ஸோ இது என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். நீங்கள் சொல்லுங்கள் கரெக்டாக இல்லையான்னு.